மம் அதிகாரம் இருபத்தி ஆறு அந்த வாதை தீர்ந்த பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனின் குமாரனும் ஆசாரியனுமாகிய இளையாசரையும் நோக்கி இஸ்ரவேல் புத்திரனின் சபையாரையும் அவர்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படி இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்ட இஸ்ரவேலிலே யுத்தத்துக்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் எண்ணுங்கள் என்றார் அப்பொழுது மோசேயும் ஆசாரியனாகிய இளையாசாரும் எரிகோவின் அருகே இருக்கும் யோர்தானுக்கு இப்பாலை மோவாபின் சமனான வெளிகளிலே அவர்களோடு பேசி கர்த்தர் மோசேக்கும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேல் புத்திரருக்கும் கட்டளையிட்டிருக்கிறபடியே இருபது வயது முதற்கொண்டிருக்கிறவர்களை எண்ணுங்கள் என்றார்கள் ரூபன் இஸ்ரவேலின் மூத்த குமாரன் ரூபனுடைய குமாரர் ஆனோக்கியர் குடும்பத்துக்கு தகப்பனான ஆனோக்கும் பல்லுவியர் குடும்பத்துக்கு தலைவனான பல்லுவும் எஸ்ரோனியர் குடும்பத்துக்கு தகப்பனான எஸ்ரோனும் கர்மியர் குடும்பத்துக்கு தகப்பனான கர்மியுமே இவைகளை ரூபனியர் குடும்பங்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்து மூவாயிரத்து எழுநூற்று முப்பது பேர் பல்லுவின் குமாரர் நேமுவேல் தாத்தா அபிராம் என்பவர்களே சபையில் பெயர் பெற்றவர்களாயிருந்து கர்த்தருக்கு விரோதமாக போராட்டம் பண்ணி கோராகின் கூட்டாளிகளாகி மூசைக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக விவாதம் பண்ணின வர்கள் பூமி தன் வாயை திறந்து அவர்களையும் கோராகியும் விழுங்கினதினாலும் அக்கினி இருநூற்று ஐம்பது பேரை பசித்ததினாலும் அந்த கூட்டத்தார் செத்து ஒரு அடையாளமானார்கள் கோராகின் குமாரரோ சாகவில்லை சிமியோனுடைய குமாரரின் குடும்பங்களாவன நேமுவேலின் சன்னதியான நேமுவேலரின் குடும்பமும் யாமினியின் சன்னதியான யாமினியரின் குடும்பமும் யாஹீனின் சன்னதியான யாகினியரின் குடும்பமும் சேராகின் சன்னதியான சேராகியரின் குடும்பமும் சவுலின் சன்னதியான சவுலியரின் குடும்பமுமே இவைகளே சிமியோனியரின் குடும்பங்கள் அவர்கள் இருபத்தி இருநூறு பேர் காத்துடைய குமாரரின் குடும்பங்களாவன சிப்போனின் சன்னதியான சிப்போனியரின் குடும்பமும் ஆஹியின் சன்னதியான ஆகியரின் குடும்பமும் சூனியின் சன்னதியான சூனியரின் குடும்பமும் ஒஸ்னியின் சன்னதியான ஒஸ்னியரின் குடும்பமும் ஏரியின் சன்னதியான ஏரியரின் குடும்பமும் ஆரோதின் சன்னதியான ஆரோதியரின் குடும்பமும் ஆரேலியின் சன்னதியான ஆரேலியரின் குடும்பமுமே இவைகளை காத் புத்தரின் குடும்பங்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பது ஐநூறு பேர் யூதாவின் குமாரர் ஏர் ஓனான் என்பவர்கள் ஏரும் ஓனானும் கானான் தேசத்தில் செத்தார்கள் யூதாவுடைய மற்ற குமாரரின் குடும்பங்களாவன சேலாவின் சன்னதியான சேலாவியரின் குடும்பமும் பாரேசின் சன்னதியான பாரேசியரின் குடும்பமும் சேராவின் சன்னதியான சேராவியரின் குடும்பமுமே பாரேசுடைய குமாரரின் குடும்பங்களாவன எஸ்ரோனின் சன்னதியான எஸ்ரோனியரின் குடும்பமும் ஆமூலின் சன்னதியான ஆமூலியரின் குடும்பமுமே இவைகளை யூதாவின் குடும்பங்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் எழுபத்தாறாயிரத்து ஐநூறு பேர் இசக்காருடைய குமாரரின் குடும்பங்களாவன தோலாவின் சன்னதியான தோலாவியரின் குடும்பமும் பூவாவின் சன்னதியான பூவாவியரின் குடும்பமுமே யாசூபின் சன்னதியான யாசூபியரின் குடும்பமும் சிம்ரோனின் சன்னதியான சிம்ரோனியரின் குடும்பமுமே இவைகளே இசக்காரின் குடும்பங்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் அறுபத்து நாலாயிரத்து முன்னூறு பேர் செபுலோனுடைய குமாரரின் குடும்பங்களாவன சேரேத்தின் சன்னதியான சேரேத்தியரின் குடும்பமும் ஏலோனின் சன்னதியான ஏலோனியரின் குடும்பமும் யாழேயேலின் சன்னதியான யாலேயேலியரின் ஏழியரின் குடும்பமுமே இவைகளை செபுலோனியரின் குடும்பங்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் அறுபதினாயிரத்து ஐநூறு பேர் யோசேப்புடைய குமாரரான மன்னாசே எப்ராஹிம் என்பவர்களின் குடும்பங்களாவன மனோசேயினுடைய குமாரரின் குடும்பங்கள் மாகீரின் சன்னதியான மாஹீரியரின் குடும்பமும் மாகீர் பெற்ற கிளையாதின் சன்னதியான கிளையாதியரின் குடும்பமும் கிளையாத் பெற்ற ஈயேசேயரின் சன்னதியான ஈயேசேயரின் குடும்பமும் ஏலேக்கின் சன்னதியான ஏலேக்கியரின் குடும்பமும் அஸ்ரியேலின் சன்னதியான அஸ்ரியேலரின் குடும்பமும் சேஹேமின் சன்னதியான சேஹேமியரின் குடும்பமும் செமிதாவின் சன்னதியான செமிதாவியரின் குடும்பமும் ஏப்பேரின் சன்னதியான ஏப்பேரியரின் குடும்பமுமே ஏபேரின் குமாரரான சொலப்பியா குமாரர் இல்லாமல் குமாரத்திகள் மாத்திரம் இருந்தார்கள் இவர்கள் நாமங்கள் மக்லால் நோவால் ஒக்லால் மில்ஹால் ஸ்திர்சால் என்பவைகள் இவைகளே மா மனோசேயின் குடும்பங்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்தி ஐம்பத்திராயிரத்து எழுநூறு பேர் எப்ராஹிமுடைய குமாரரின் குடும்பங்களாவன சுத்தெலாகின் சன்னதியான சுத்தெலாகியரின் குடும்பமும் பெஹேரின் சன்னதியான பெஹேரியரின் குடும்பமும் தாஹானின் சன்னதியான தாகானியரின் குடும்பமும் சுத்தெலாக் பெற்ற ஏரானின் சன்னதியான ஏரானியரின் குடும்பமுமே இவைகளே எப்ராஹிம் புத்திரரின் குடும்பங்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் முப்பத்தி ஐநூறு பேர் இவர்களை யோசிப்பு புத்திரரின் குடும்பங்கள் பென்னியமீனுடைய குமாரரின் குடும்பங்களாக பே பேலாவின் சன்னதியான பேலாவியரின் குடும்பமும் அஸ்பேலின் சன்னதியான அஸ்பேலியரின் குடும்பமும் அஹிராமின் சன்னதியான அஹிராமியரின் குடும்பமும் சுப்பாமின் சன்னதியான சுப்பாமியரின் குடும்பமும் உப்பாமின் சன்னதியான உப்பாமியரின் குடும்பமும் பேலா பெற்ற ஆரேதின் சன்னதியான ஆரேதியரின் குடும்பமும் நாகமானின் சன்னதியான நாகமானியரின் குடும்பமுமே இவைகளே பெண்ணியமின் புத்திரின் குடும்பங்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தி ஆயிரத்து அறுநூறு பேர் தானுடைய குமாரரின் குடும்பங்களாவன சூஹாமின் சன்னதியான சூஹாமியரின் குடும்பமே இவைகள் தானின் குடும்பம் சூஹாமியரின் வம்சங்களில் எண்ணப்பட்டவர்கள் எல்லாரும் அறுபத்து நாலாயிரத்து நானூறு பேர் ஆசேருடைய குமாரரின் குடும்பங்களாவன இம்னாவின் சன்னதியான இம்னாவியரின் குடும்பமும் இஸ்வியின் சன்னதியான இஸ்வியரின் குடும்பமும் பெரியாவின் சன்னதியான பெரியாவியரின் குடும்பமும் பெரியா பெற்ற ஏபேரின் சன்னதியான ஏபேரியரின் குடும்பமும் மல்கியேலின் சன்னதியான மல்கியேலியரின் குடும்பமுமே ஆசேருடைய குமாரத்தியின் பேர் சாராள் இவைகளை ஆசேர் புத்திரரின் குடும்பங்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் ஐம்பத்து மூவாயிரத்து நானூறு பேர் நப்தலியினுடைய குமாரரின் நாமங்களாவன யாட்சி சன்னதியான யாட்சி குடும்பமும் கூனியின் சன்னதியான கூனியரின் குடும்பமும் எட்செரின் சன்னதியான எட்செரியரின் குடும்பமும் சில்லேமின் சன்னதியான சில்லேமியரின் குடும்பமுமே இவைகளை நப்தலியின் குடும்பங்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் நாற்பத்தையாயிரத்து நானூறு பேர் புத்திரரில் எண்ணப்பட்டவர்கள் ஆறு லட்சத்தோராயிரத்து ஆயிரத்து எழுநூற்று முப்பது பேராயிருந்தார்கள் கர்த்தர் மோசையை நோக்கி இவர்களுடைய பேர்களின் இலக்கத்திற்கு தக்கதாய் தேசம் இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிடப்பட வேண்டும் அநேகம் பேருக்கு அதிக சுதந்திரமும் கொஞ்சம் பேருக்கு கொஞ்ச சுதந்திரமும் கொடுப்பாயாக அவர்களில் எண்ணப்பட்ட இலக்கத்திற்கு தக்கதாக அவரவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும் ஆனாலும் சீட்டு போட்டு தேசத்தை பங்கிட வேண்டும் தங்கள் பிதா மக்களுடைய கோத்திரங்களுக்குரிய நாமங்களின் படியை சுதந்திரித்து கொள்ள கடவர்கள் அநேகம் பேர்களாயினும் கொஞ்சம் பேர்களாயினும் சீட்டு விழுந்தபடியே அவரவர்களுக்குடைய சுதந்திரங்கள் பங்கிடப்பட வேண்டும் என்றார் எண்ணப்பட்ட லேவியரின் குடும்பங்களாவன கெர்சோனின் சன்னதியான கெர்சோனியரின் குடும்பமும் கோஹாத்தின் சன்னதியான கோஹாத்தியரின் குடும்பமும் மெராரியின் சன்னதியான மெராரியரின் குடும்பமும் லேவியின் மற்ற குடும்பங்களாகிய லிப்னியரின் குடும்பமும் எப்ரோனியரின் குடும்பமும் மகளியரின் குடும்பமும் மூசியரின் குடும்பமும் கோராஹியரின் குடும்பமுமே கோஹாத் அம்ராமை பெற்றான் அம்ராமுடைய மனைவிக்கு பேத் என்று பெயர் அவள் எகிப்திலே லேவிக்கு பிறந்த குமாரத்தி அவள் அம்ராமுக்கு ஆரோனையும் மோசேயையும் அவள் சகோதரியான மிரியாமையும் பெற்றாள் ஆரோனுக்கு நாதாபும் அபியூபும் இளையாசாரும் இத்தாமரும் பிறந்தார்கள் நாதாபும் அபியூவும் கர்த்தருடைய சன்னதியில் அந்நிய அக்கினியை கொண்டு வந்தபோது செத்து போனார்கள் அவர்களில் ஒரு மாதத்து ஆண் பிள்ளை முதலாக எண்ணப்பட்டவர்கள் இருபத்து மூவாயிரம் பேர் இஸ்ரவேல் புத்திரின் நடுவே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கப்படாதபடியினால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரின் இலக்கத்திற்கு உட்படவில்லை மோசையும் ஆசாரியனாகிய இளையாசரும் எரிகோவின் அருகே இருக்கும் யோர்தானுக்கு இப்பாலை மோவாபின் சமனான வெளிகளில் இஸ்ரவேல் புத்திரரை எண்ணுகிறபோது இருந்தவர்கள் இவர்களே முன்பு மோசேயும் ஆசாரியனாகிய ஆரோனும் சீனாய் வனாந்தரத்தில் இஸ்ரவேல் புத்திரரை எண்ணும்போது இருந்தவர்களில் ஒருவனும் இவர்களுக்குள் இல்லை வனாந்தரத்தில் சாகவே சாவார்கள் என்று கர்த்தர் அவர்களை குறித்து சொல்லியிருந்தார் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் நூனின் குமாரனாகிய யோஸ்வாவும் தவிர வேறொருவரும் அவர்களில் மீதியாயிருக்கவில்லை